இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவியில் ஒளிபரப்பான கின்னஸ் சாதனை படைச்ச tamil serial நாதஸ்வரம். இந்த serial 1000வது எபிசோட்ல 23 நிமிஷம் 25 நொடிகள் நீடிச்ச தொடர்ச்சியான சிங்கிள் டேக் காட்சியா எடுக்கப்பட்ட அனுபவம் பத்தி அந்த serial நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா இப்போ பகிர்ந்திருக்காங்க. இந்திய தொலைக்காட்சியில சன் டிவியில ஒளிபரப்பான நாதஸ்வரம் அப்படின்ற serial 1000வது எபிசோடுக்காக 23 நிமிஷம் 25 நொடிகள் தொடர்ச்சியான சிங்கிள் ஷாட்ல படமாக்கப்பட்டு கின்னஸ் உலக சாதனையை பெற்றிருந்தது. இந்த எபிசோட் 2014 மார்ச் 5ஆம் தேதி அன்னைக்கு காரைக்குடி பக்கத்துல இருக்கிற பள்ளத்தூர் கிராமத்துல லைவ் டெலிகாஸ்ட் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில serial கின்னஸ் சாதனைக்காக படமாக்கப்பட்ட காட்சிகள்ல serial நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா நடிச்ச அனுபவத்தை பத்தி சன் டிவிக்கு கொடுத்திருக்க பேட்டி ஒன்னத்துல சொல்லியிருக்காங்க. சன் டிவியில ஒளிபரப்பான பிரபல தமிழ் சீரியலான நாதஸ்வரம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலையும் இடம்பெற்றிருக்கு. இந்த சீரியல்ல 1000வது எபிசோடானது 23 நிமிஷம் 25 நொடிகள் தொடர்ச்சியான சிங்கிள் ஷாட்ல படமாக்கப்பட்டிருந்தது. அதாவது ஒரு முறை கூட கேமராவை நிறுத்தாம ஒரே டேக்ல இந்த எபிசோடோட முழு காட்சியும் படமாக்கப்பட்டிருந்தது. இந்த சிறப்பு எபிசோடோட படப்பிடிப்பு 2014 மார்ச் 5ஆம் தேதி அன்னைக்கு காரைக்குடி பக்கத்துல இருக்கிற பள்ளத்தூர் கிராமத்துல நடந்திருந்தது. இதை மேலும் சிறப்பு மிக்கத்தக்க இந்த எபிசோடானது படப்பிடிப்பு நடக்கும் பொழுதே தொலைக்காட்சியில நேரடியா ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்தது. இது போல ஒரு முயற்சியை தமிழக தொலைக்காட்சியில முதல் முறையா மேற்கொண்டதும் இந்த serial தான். பிரபல இயக்குனர் திருமுருகன் இந்த சீரியலை இயக்கியிருந்தாரு. மேலும் அவரே சீரியலோட ஹீரோவாகவும் நடிச்சிருந்தாரு. இந்த serial ஒரு இசை குடும்பத்தோட அன்றாட வாழ்க்கை, உறவு முறைகள், சவால்கள் போன்றவற்றை யதார்த்தமா சித்தரிச்சிருந்தது. இந்த சீரியலோட வெற்றிக்கு திருமுருகனோட நேர்த்தியான இயக்கமும் நடிகர்களோட சிறப்பான நடிப்பும் முக்கிய காரணங்களா அமைஞ்சிருந்தது. இறுதியா நாதஸ்வரம் serial ஒரே டேக்ல படமாக்கப்பட்டதன் மூலமா நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டதன் மூலமாகவும் தமிழ் serial வரலாற்றுல ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி அதன் மூலமா கின்னஸ் சாதனையும் படைச்சிருக்கு. இந்த சீரியல்ல நடிச்ச ஸ்ருதி சண்முகப்பிரியா அந்த அரை மணி நேர லைவ்ல தானும் முழு காட்சிகள்ல நடிச்சிருப்பதாகவும் தூக்கு போடுறது, சண்டையிடுறது போன்ற காட்சிகள் இருந்ததாகவும் அதுக்கு வெறும் 3 நாட்கள் மட்டுமே ரிஹர்சல் பார்த்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது ஸ்ருதி சண்முகப்பிரியா சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர லக்ஷ்மி மற்றும் முந்தானை முடிச்சு சீரியல்ல முக்கிய வேடத்துல நடிச்சிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.